Hi friends, welcome to Passion Fit. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது செயின் ஸ்டிச்சு. இந்த ஸ்டிச் போடுறதுக்காக நம்ம பாப்ளின் கிளாத்து, அயனில் த்ரெட் நீடு, Zari த்ரெட் எடுத்துருக்கோம். Zari த்ரெட்டில் என்ன பிராண்ட் வாங்கலாம்னு கேட்டீங்கன்னா டயாலஜி, A1 Mamata, Natwarlal மாதிரியான பிராண்டை நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு த்ரெட் அடிக்கடி கட் ஆகிறது, ஃபேட் ஆகிறது, அந்த சிக்காகிற மாதிரியான பிரச்சனையெல்லாம் நமக்கு வராது. ஸோ கோல்டுன்னு எடுத்துட்டாவே நிறைய ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது, கலர்ஸும் நமக்கு அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு தேவையான கலர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ த்ரெட்டை சூஸ் பண்ணியாச்சு. ஓப்பனிங் not எப்படி போடுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நார்மலாக நம்ம சில்க் த்ரெட்டில், காட்டன் த்ரெட்டில் போகிற மாதிரி முறுக்கி விட்டு நாட் போட்டோம்னா ஈஸியாக பிரிஞ்சுட்டு வந்துடும். அப்போது எப்படி நாட் போடுறதுன்னா, நம்மளுடைய Zari த்ரெட்டை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கங்க. இப்படி ரெண்டாக ஃபோல்ட் பண்ண த்ரெட்டை நார்மலாக முடிச்சு போடுற மாதிரி ஒரு முடிச்சை ஃபர்ஸ்ட் போட்டுடுங்க. அந்த முடிச்சு மேலேயே அடுத்தடுத்த முடிச்சு நமக்கு சரியா விழணும். இது மாதிரி ஒரு 2ல இருந்து 3 முடிச்சுக்கள், 3-4 முடிச்சு கூட நீங்க போட்டுக்கலாம். போடும்போது உங்களுடைய நாட்டு செக்யூரா இருக்கும் அண்டு சேஃபாகவும் உங்களுடைய ஒர்க் இருக்கும். எக்ஸஸ் இருக்கக்கூடிய இந்த த்ரெட் எல்லாமே த்ரெட் கட்டர் வச்சு ட்ரிம் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்ம கீழேருந்து லூப் எடுக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. இப்போ எப்படி ஹோல்ட் பண்றதுன்னு பார்க்கலாம். நம்மளோட கட்டை விரல் மற்றும் நடுவிரல், இதுக்கு நடுவுல நம்ம இடையில நாட்டை வந்து இப்படி பிடிச்சுக்கிறணும். பிடிச்சுக்கிட்டு நாட்டு பிடிச்ச த்ரெட்டை கீழ இருந்து மேல் வாட்டமா நம்ம எடுத்துட்டு வரோம். எடுத்துட்டு வரும்போது நம்மளுடைய ஆட்காட்டி விரலை கொஞ்சம் தள்ளி பிடிச்சு இந்த த்ரெட்டை கீழ இருந்து மேல எடுத்துட்டு வந்து நம்ம ஃப்ரேம்ல இருந்து நீடில கீழே இறக்கி லூப் எடுக்கக்குள்ள நமக்கு ஈஸியா இருக்கும். இது ஒரு மெத்தடு. இது இல்லாம ஜஸ்ட் இப்படி லூப்பு மாறி பிடிச்சு கூட நம்ம த்ரெட்டை எடுத்துக்கலாம். நமக்கு எப்படி பழக்கப்பட்டு வாட்டம் வருதோ அப்படி நம்ம லூப் எடுக்கலாம். இப்போ நாட் போட்டுட்டு தான் நம்ம வந்துட்டு ஸ்டிச்சஸை கண்டினியூ பண்ண முடியுமா, ஸ்டார்ட் பண்ண முடியுமானா கிடையாது. நாட் இல்லாம நீங்க ஸ்ட்ரைட்டா கிளாத்லயே நீங்க ஒரு என் நாட் மாதிரி போட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். என் நாட் தெரியாதவங்க என் நாட்டுன்னு செப்பரேட்டா ஒரு வீடியோ நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலயும் நீங்க பாத்துக்கிறோங்க. இப்போ நான் எப்படி த்ரெட்டை ஹோல்ட் பண்ணியிருக்கேன்னு பாருங்க. அது மாதிரி ஹோல்ட் பண்ணிட்டு மேல ஃப்ரேம் வழியா நீடில கீழே இறக்குறேன். இறக்கிட்டு ஒரு லூப்பை நான் மேல எடுக்கிறேன். இப்போ என்னுடைய த்ரெட்ல நாட்டே இல்லை. ஸோ நான் முழு லூப்பையும் வெளியே எடுத்துட்டேன்னா என்கிட்ட நாட்டு ஃபுல்லா இல்லாதனால த்ரெட்டு ஃபுல் வெளியே வந்துடும். ஸோ கொஞ்சம் த்ரெட்டை கீழே வச்சுட்டு நான் நீடில் ஒரே ஒரு சுத்து சுத்துறேன். சுத்தி செகண்ட் லூப்பை முதல் எடுத்த லூப் வழியா ரெண்டாவது லூப்பை நான் வெளியே எடுக்கிறேன். நல்லா கவனிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். என் நாட் போடுற சேம் மெத்தடு தான். இப்போ செகண்ட் லூப் வழியா நான் முன்ன போட்ட ஃபர்ஸ்ட் லூப்பை நான் பிடிக்க போறேன். அதுக்காக அந்த லூப்பினுடைய சைஸை லைட்டா கொஞ்சம் சின்னது பண்ணிட்டு இப்போ நான் லூப்பை பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு கீழே இருக்க த்ரெட்டை ஸ்மூத்தா நான் கீழே இழுக்கிறேன். எனக்கு இங்கே நாட்டு விழுந்துரும். நம்ம இப்படி கூட நம்ம நாட்டு கீழே போடாம ஸ்ட்ரைட்டா ஸ்டிச்சஸை கண்டினியூ பண்ண முடியும். இப்போ நாட் போடுறது எப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததா ஸ்டிச்சஸ் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இதை மாதிரி நீங்க நாட் போட்டதுக்கு அப்புறம் எக்ஸஸா இருக்க அந்த த்ரெட் எல்லாத்தையுமே நீடில் கீழ் வழியா விட்டு மேல இருக்கக்கூடிய எக்ஸஸ் த்ரெட் லூப்ஸ் வந்து கீழே இழுத்து விட்டுக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியாதவங்க டவுட்ஸ் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறேன். இப்போ பாருங்க, நம்ம ஸ்டிச்சஸாக ஸ்டார்ட் பண்ணோம். கீழே இருந்து நான் லூப் எடுக்கிறேன். இது என்னுடைய ஃபர்ஸ்ட் லூப்பு. நான் லூப் எடுத்ததுக்கப்புறம் ஸ்டிச்சஸ் எந்த பக்கம் போடுறேனோ அதுக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட் பேக்வேர்டில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் நான் போட்டுக்கணும். லாக் ஸ்டிச் போட்டுட்டாக்கா நம்மளோட ஸ்டிச்சஸ் செக்யூராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டிச்சஸை கண்டினியூ பண்ணுவோம். டைரக்ஷனை நான் பஞ்ச் பண்ணிட்டேன். நீடில் கீழே த்ரெட்டை சுத்துறேன். மேலே வரும்போது ஒரு சின்ன ரொட்டேஷன், எனக்கு இப்போ லூப் வந்துருச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. கவனிச்சு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு புரியும். நீடில கீழே இறக்குறோம், ஒரே ஒரு சுத்து த்ரெட்டை சுத்துறோம். மேலே வரும்போது, அதாவது என்னுடைய நீடில் என்னுடைய கிளாத் ரெண்டும் டச் ஆகிற இடத்துல நான் ஒரே ஒரு குட்டி டேர்ன் கொடுத்து மேலே நான் நீடில வெளியெடுக்கிறேன். வெளியெடுக்கும் போது என்னோட நீடில் லூப் வந்துடும். அதாவது கீழே சுத்தினா அந்த த்ரெட்டு வந்து எனக்கு மேலே லூப்பா வந்துடும். ஒரு லூப் வழியா நம்ம நீடில இறக்குறோம், கீழே த்ரெட்டை சுத்துறோம். அந்த நீடில கீழே சுத்தின த்ரெட்டு மேல லூப்பா நமக்கு கிடைச்சது. நீங்க லூப்பை இழுக்கும் போது நீடிலுடைய ஹூக் பாட்டு வச்சு இழுக்காம இது போல கொஞ்சம் தள்ளி வச்சு நீங்க இழுக்கும் போது உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகிற பிரச்சனை மேக்சிமம் கம்மியாகும் பிகினருக்கு. ஓகேங்களா? நம்ம இதை நெட்டில் வந்து நம்ம பண்ணி காட்டிட்டு இருக்கோம். கீழே நடக்கிற ஆக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இப்போ இந்த நெட்டில் ஒர்க்கு முடிச்சுட்டு நம்ம கிளாத்தில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என் நாட் போட்டுக்குவோம். ஃபர்ஸ்ட் லூப்ல இருந்து நான் செகண்ட் லூப் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் லூப் வழியா செகண்ட் லூப் எடுத்துட்டேன். செகண்ட் லூப்ல இருந்து நான் முன்ன போட்ட ஃபர்ஸ்ட் லூப்பை பிக் பண்ணிக்குவேன். பிடிச்சுக்கிட்டு கீழே த்ரெட்டை இழுக்கும் போது எனக்கு இது நாட்டா கன்வெர்ட் ஆயிரும். இவ்வளவுதான். என் நாட்டுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Not நம்ம போடலைன்னு சொன்னா நம்ம பண்ண ஒர்க் எல்லாமே ஸ்பாயில் ஆயிட்டு பிரிஞ்சு வந்துடும். ஸோ கம்பல்சரி ஓப்பனிங்ல போடுற நாட்டும் எண்டில் போடுற நாட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதே ஸ்டிச்சை நம்ம இப்போ கிளாத்தில் போட போறோம். ஓப்பனிங்ல ஒரு குட்டி லாக் ஸ்டிச் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் எந்த லைன் போட்டுக்கணும் அந்த லைனோட டைரக்ஷனாக நான் நீடில் பஞ்ச் பண்றேன். கீழே த்ரெட்ல சுத்துறேன். நீடில் அகைன் அந்த கிளாத்து கிட்ட வரும்போது ஒரு டேர்ன், அவ்வளவுதான். ஒரே ஒரு டேர்ன் தான். உங்களுடைய நீடில நீங்க 90 டிகிரி ஆங்கிள் நீங்க பஞ்ச் பண்ணி எடுக்கும் போது உங்களுக்கு ஸ்டிச்சஸ் ஸ்மூத்தா வரும். நீடில் வந்துட்டு கிராஸாலாம் கொண்டு போக வேண்டாம். 90 டிகிரி ஆங்கிள்லேயே ஸ்ட்ரைட்டா பஞ்ச் பண்ணுங்க. கீழே த்ரெட்டை சுத்துங்க. பிக் பண்ண த்ரெட்டு உங்க நீடில் த்ரெட் இருக்குது இமேஜின் பண்ணிக்கங்க. கிளாத்து கிட்ட வரும்போது உங்க நீடில லைட்டா டேர்ன் பண்ணணும். நீடில் பிடிக்கும் போது எந்த பக்கத்துக்கு நம்ம ஸ்டிச்சஸ் போடுறோமோ அந்த நோக்கி நம்மளுடைய ஹூக் பார்ட் இருக்கணும். நீடில் வெளியே எடுக்கும் போது, அதாவது நம்ம கீழே நீடில் த்ரெட் எடுத்திருக்கோம் இல்லையா, அந்த த்ரெட்டு கிளாத்து கிட்ட வரும்போது ஒரே ஒரு 90 டிகிரியில லைட்டா ரொட்டேட் பண்ணிட்டு மேல லூப் எடுக்கிறோம். இவ்வளவுதான் செயின் ஸ்டிச்சு. நம்மளுக்கு ஆரிக்கு பேசிக்கான செயின் ஸ்டிச்சில் நம்ம நல்ல ப்ராக்டிஸ் எடுத்துட்டோம்னு சொன்னா அடுத்து வரக்கூடிய எல்லா ஸ்டிச்சஸுமே நம்ம ஈஸியா போட்டுடலாம். முதல்ல ஆரம்பத்துல பழகும் போது பெருசு பெருசா ஸ்டிச்சஸை போட்டு ப்ராக்டிஸ் எடுங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ சின்னதா நீங்க ஸ்டிச்சஸ் ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளோ அழகாக உங்களோட டிசைன்ஸ் வரும். ஷார்ப்னஸ் கொடுக்கும்போது கர்வ் லைன்ஸ்ல அப்படிலாம் பண்ணும்போது ஸ்டிச்சஸ் குட்டி குட்டியா இருந்தாதான் நமக்கு நீட்டா இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோவில் ஸ்டிச்சஸை எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஷார்ப் எஜ்ஜில் எப்படி டேர்ன் பண்ணுறது, கர்வ் லைன்ஸ் எப்படி கொடுக்கறதுன்ற டீட்டெயிலான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பட்டனை தட்டி விட மறக்காதீங்க. அண்ட் நம்மளோட சேனலில் வெறும் 699க்கு 3 month course, basic to advance level, tracing, blouse marking, cut work, zardosi, bead work, net work, patch ஒர்க்குன்னு கம்ப்ளீட்டான ப்ரொஃபஷ்னல் ஆரி கோர்ஸ் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அதுவும் சர்டிஃபிகேட்டோட.
அதோட frame fixing to basic level, tracing, blouse marking, hand embroidery, bead work உட்பட 40+ ஸ்டிச்சஸை 1 month course டியூரேஷனில் வெறும் 99க்கு கொடுத்துட்ருக்கோம். கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிய கோர்ஸ் நமக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you all.